ஆதி என்னும் பராரே அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிட முத்துக்கள் என்ற வரிசையில் தொடர் காணொலியாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த காணொலி 15வது காணொலி. தொடர்ந்து என்னோடு பயணியுங்கள். இந்த காணொலிகளை பார்க்கும் நண்பர்கள் புதிதாக ஜோதிடத்துக்கு வந்தவர்களாக இருந்தாலும், ஜோதிடத்தின் மீது ஆர்வலர்களாக இருந்தவர்களும் இருந்தாலும், அடுத்து நீண்ட அனுபவங்கள் இருந்த போதிலும் நிறைய அனுபவத்தை பெற்றிருக்கும் பட்சத்திலும் சில நேரத்தில் அவர்களுக்கும் ஒரு சில சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கு நாம் சொல்லும் அளவுக்கு நாம் ஒன்றும் பெரிய புத்திசாலி இல்லை. இருந்தாலும் அவர்கள் ஆரம்ப காலத்தில் படித்த தகவல்கள் மட்டும்தான் சிலது மறந்திருக்கும் அல்லது மறைந்திருக்கும். அதை நினைவு கூறும் வகையில் இந்த காணொளி நிச்சயமாக ஜோதிடத்தில் கைத்தேர்ந்தவர்களுக்கும் அமையும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி நண்பர்களே, அடுத்து ஒரு கிரகம் ஒரு பாவத்தில் நின்றால் அல்லது ஒரு காரகன் தனது பாவத்தில் இருக்கும் பட்சத்தில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்திருக்கும் பட்சத்தில் அல்லது பகை கிரகத்தோடு சேரும் பட்சத்தில், நீச்ச கிரகத்தோடு சேரும் பட்சத்தில், சம கிரகத்தோடு சேரும் பட்சத்தில் அந்த கிரகத்தினுடைய நிலை பலன் எவ்வாறு இருக்கும் என்பது சார்ந்த தகவலும் இந்த ஜோதிட முத்துக்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சரி வாருங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை மட்டுமே கடந்த பதிவில் பார்த்தோம். அந்த வகையில் இந்த பதிவும் சொத்து ஒரு ஜாதகனுக்கு பொருளாதாரம் எப்படி சேருகிறது என்று அடையாளம் காட்டக்கூடிய கிரக அமைப்பு சார்ந்த முத்துக்களே இனி வருகிறது. பங்காளி சொத்து யாருக்கு கிடைக்கும் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் மூன்றாம் அதிபன், நான்காம் அதிபன் இம்மூவரும் கூடி நான்காம் இடத்தில் இருந்தால் ஜாதகனுக்கு அவனுடைய பங்காளி சொத்துகள் சேருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பங்காளி சொத்துகள் சேருகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த பங்காளி சொத்தில் இந்த ஜாதகன் இருந்து அனுபவிப்பதற்கான வாய்ப்பில்லை. இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதை அனுபவிக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஐந்தாம் இடம் வலு பெற்றிருந்தாலே ஒழிய தந்தை வழி தாத்தா சொத்தும் தந்தை வழி ஊரும் இவருக்கு எந்த ஒரு பலனையும் தருவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஏன் என்று கேட்டால் பூர்வ புண்ணியஸ்தானம், பாட்டங்கால சொத்து, தாய்மாமன் உறவு, இந்த மூன்று அதீத சக்தி கொண்ட கௌரவம் கொண்ட 5ஆம் இடத்திற்கு 4ஆம் இடம் 12ஆம் இடம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து ஆபரண யோகம் என்று பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்தாலும் உச்ச கிரகங்கள் இருந்தாலும் 3ஆம் இடத்தை சுப கிரகங்கள் பார்த்தாலும் 3ஆம் அதிபர் வலுப்பெற்று நின்றாலும் ஆபரண யோகம் ஏற்பட்டு எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும் காதில் நகை கண்டிப்பாக அணிந்து இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றுக்குரியவன் என்று பார்க்கும் பொழுது கவச குண்டலங்களை அடையாளம் காட்டக்கூடிய அல்லது விதவிதமான காதணிகளை அடையாளம் காட்டக்கூடிய இந்த 3ஆம் இடம் என்பது சாலச் சிறந்தது என்பது மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் இவர்கள் இடம் விட்டு இடம் மாறி இருப்பார்களா நல்ல யோகத்தை பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பாவுக்கு 2ஆம் தாரத்தினுடைய குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு காதணி யோகம் என்பது சிறப்பாக அமைகிறது என்பது நடைமுறை அனுபவத்திலேயும் தெரிய வருகிறது. வெள்ளி பாத்திரத்தில் உணவு உண்பவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது 2க்குரியவன் 3இல் நட்பு பெற்று இருக்க, 2ஆம் வீட்டில் சூரியனும் சனியும் கூடியிருக்க இவர்களை சுப கிரகங்கள் பார்த்தால் ஜாதகன் வெள்ளி பாத்திரத்தை உணவு உண்பான் அல்லது வெள்ளி பாத்திரங்களை சொத்தாக சேர்த்து வைக்கிறார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலாக இருக்கிறது. நடைமுறையில் இது ஒத்துப்போகிறது. ஒரு பாத்திரம் கூட இல்லாதவன் 2, 3, 11ஆம் இடங்கள் பாவர்களால் சூழப்பட்டு பாவர்களால் பார்க்கப்பெற்று லக்கினத்திற்கு 12இல் மறைந்து இருக்க அவர்களுக்கு தனது சொத்து என்று இவர்கள் எவ்வளோ சம்பாதித்தாலும் தன்னுடைய சொத்து என்று தனியாக அடையாளம் காட்ட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் சிறப்பாக உள்ளவர்களையும் பார்க்க முடிகிறது. அதே சமயத்தில் இன்று ஒரு ஊர் ஜீவனம், நாளை ஒரு ஊர் ஜீவனம் என்று இடம் விட்டு இடம் மாறி பயணிக்கக்கூடிய பொருளாதாரம் பற்றாக்குறை உள்ளவர்களுடைய ஜாதகம் இந்த அமைப்போடு இருக்கிறது. பண வசதி, வாகன வசதி உடையவன் லக்னாதிபதி 4ஆம் அதிபதி சந்திரன் இம்மூவரும் ஒன்று கூடி நின்றால் ஜாதகனுக்கு சொந்த வாகன வசதி உடையவனாக இருப்பான். இவர்களுடன் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் மிகவும் சிறப்பான வாகன வசதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாகவே 4ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சுக்கிரனும் 2ஆம் இடத்துக்குரிய கிரகமும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் தொடர்பு ஏற்படும் பட்சத்தில் இவர்களுடைய தசாபுத்தி வரும் காலம் செல்வம், செல்வாக்கு, வண்டி, வாகனம், போக்குவரத்து, கௌரவம், மரியாதை அனைத்தும் இவர்கள் தேடாமலே கிடைக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து அரசனுக்கு நிகரான யோகவான் என்று யாரை குறிப்பிடலாம் என்று பார்க்கும் பொழுது 10ஆம் இட அதிபதி லக்னத்தில் நட்பு வீடாக இருந்தாலும் 4, 7 குடையவர் சேர்ந்து 4, 9 குடையவர் 10ஆம் இடத்தில் சேர்ந்து இருந்தாலும் ஜாதகன் அரசனுக்கு நிகரான யோகமுள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுக வாழ்வு என்று பார்க்கும் பொழுது சந்திரனும் நாலாம் அதிபனும் கூடியிருந்தாலும் கேந்திரம் ஏறி இருந்தாலும் சந்திரன் நான்காம் அதிபனுடன் கூடி 11ஆம் இடத்தில் இருந்தாலும் ஜாதகனுக்கு சுக வாழ்வு உடையவனாக அமையப்பெறுகிறான் என்பது நடைமுறையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றே. நாளில் குரு இருக்க நாலாம் அதிபனும் சுக்கிரனும் ஒரே வீட்டில் அமர ஜாதகன் சுக வாழ்வு உடையவன். லக்கினம் அல்லது இரண்டாம் இடத்தை சுபக்கிரகங்கள் பார்த்தாலும் சந்திரனுக்கு மூன்றில் சுக்கிரன் அல்லது சுக்கிரனுக்கு மூன்றில் சந்திரனும் இருப்பவர்கள் தரமான யோக வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அப்படியே ஒத்துப்போகிறது, எந்தவித இடைச்சல்களும் இல்லை. இதில் பாபக்கிரகங்கள் தொடர்பு ஏற்பட்டால் ஊருலகில் மதிக்காமல் போகிறார்கள் என்பதை மட்டும்தான் சொல்ல முடியுமே ஒழிய பொருளாதாரம் குறை என்பது இல்லை என்பது நடைமுறை அனுபவம். அடுத்து நாலாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் லக்னத்தில் குரு இருந்து அவரை சுபக்கிரகங்கள் பார்த்தாலும் ஜாதகன் மிகவும் மதிப்புக்குரியவனாக இருக்கிறான் என்பது நடைமுறையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த தகவலும் நடைமுறையிலும் சரி கடந்த காலத்திலும் சரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. குடிசை கோபுரமாகக்கூடிய யோக ஜாதகம் எப்படி இருக்கும்? 4க்கு அதிபன் இருந்த ராசியானது சுபக்கிரகத்தின் வீடாகவும் கேந்திரம் அல்லது பணபரஸ்தானமாகவும் இருக்குமானால் குடிசையில் இருந்த ஜாதகன் குடிசையில் பிறந்து இருந்தாலும் அவன் வீடு கோபுரமாக மாற வாய்ப்பிருக்கிறது அல்லது கோபுரம் போல இல்லை உள்ள வீட்டை கட்டி வாழ்கிறான் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இது நிறைய ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பற்றாக்குறை உள்ள அப்பாவும் அம்மாவும் கடுமையான கூலி தொழிலாளியாக இருந்து அவர்களுக்கு பிறந்த குழந்தை இப்படி அமைந்து, சரி இது எப்படித்தான் நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது, ஆனால் அந்த குழந்தை மிகப்பெரிய யோகவானாக வந்து சேர்ந்திருக்கிறது. ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய தகுதி அப்பாவுக்கும் இல்லாமல் போகிறது. அதாவது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அந்திம காலத்தை நெருங்கியிருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தை பெரியவன் என்று சொல்லு அல்லது செல்வாக்கில் உயர்ந்தவன் என்று சொல்லி சந்தோஷப்படுகிறார்களே ஒழிய இவர்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதே மாதிரி நீண்ட ஆயுளுள்ள பணக்காரன் என்று பார்க்கும் பொழுது நான்காம் அதிபதி சுப கிரகங்களோடு சேர்ந்து சந்திரனுக்கு கேந்திரத்தில் நின்றால் ஜாதகன் புத்திசாலியாகவும் பணக்காரனாகவும் நீண்ட ஆயுளுடனும் ஜீவித்திருக்கிறான் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. அரசாங்க தொடர்பின் மூலம் யோகம் என்று பார்க்கும் பொழுது லக்னாதிபதி உச்சம் பெற்று அந்த உச்ச வீட்டில் நாலாம் அதிபன் பாவக்கரங்களுடன் கூடி நின்றால் ஜாதகன் பெரும் செல்வந்தனாக புத்திசாலியாக அரசாங்கத்துடன் தொடர்பு உள்ளவனாகவும் இருக்கிறான். குறை எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு என்று பார்க்கும் பொழுது லக்ன அதிபதியும் நான்காம் அதிபதியும் சுபக்கிரகத்துடன் சேர்ந்து கேந்திரமேறி அந்த கேந்திரத்திற்கு திரிகோணத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு குறையில்லாத வாழ்க்கையை சப்த கிரகங்களும், அதாவது நவ கிரகங்களும் அவர்களுக்கு தந்து ஒரு நல்ல யோகமான வாழ்க்கை தருகிறது என்பது நடைமுறையில் நிறைய ஜாதகத்தில் பார்த்திருக்கிறோம். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.